கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறவங்களை ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்போடு வாழ்த்துகிறோம். இன்றைய நாளின் கிருபையின் வார்த்தை எபேசியர் ஆறாம் அதிகாரம் பத்தாம் வசனம் இப்படியாக சொல்கிறது: கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள். கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலே நாம் பலப்பட வேண்டும் என்ற வார்த்தை கூறுகிறது. ஆம் தேவ பிள்ளைகளே, நாம் வாழ்கிற இந்த காலம் மிகவும் கடைசி காலமா இருக்கிறது. பிசாசானவன் தனக்கு கொஞ்சம் காலம் மாத்திரம் உண்டென்று அறிந்து அவன் மிகுந்த கோபம் கொண்டு அவன் தீவிரமாய் நம்மிடத்திலே இறங்கி இருக்கிறான் என்று வெளிப்படுத்தின விசேஷம் பனிரெண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் சொல்லுகிறது. பிசாசு அறிந்திருக்கிறான் அவனுக்கு கொஞ்ச காலம் மாத்திரம் இருக்கிறது என்று. இன்றைக்கு உள்ள தேவ பிள்ளைகள் மத்தியிலே இப்படிப்பட்ட ஒரு விழிப்புணர்வு தேவை என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஆம், நாம் அறிந்து கொள்ள வேண்டும், நாம் வாழ்கிற இந்த காலம் மிகவும் கடைசி காலமா இருக்கிறது. கர்த்தருடைய வருகை மிகவும் சமீபமாய் இருக்கிறதுனாலே நாம் எப்பொழுதும் விழித்து கொண்டு இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். இங்கே இந்த வார்த்தை கூறுகிறதை பாருங்க, நாம் பலப்பட வேண்டும் அவருடைய சத்துவத்திலே, கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் என்று பார்க்கும் பொழுது இது ஆவியின் பலனை குறிப்பிடுகிறதா இருக்கிறது. ஆம் தெய்வ பிள்ளைகளே, பிசாசானவன் நமக்கு விரோதமாக எழும்பி வரும் பொழுது நாம் ஆவியிலே பலன் இல்லாதவர்களாய் இருந்தோம் என்றால் நாம் அவனை எதிர்த்து நிற்க உறுதியற்றவர்களாய் காணப்படுவோம். நமக்கு பிசாசை எதிர்த்து நிற்பதற்கு உறுதி வேண்டும் என்றால் ஆவியின் பலன் நமக்கு தேவை. ஆவியிலே பிசாசை எதிர்த்து நிற்பதற்கு அவன் போடுகின்ற அக்கினி ஆஸ்திரங்களை அவித்து போடும்படியாக நமக்கு அநேக ஆயுதங்களை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அதிலே மிக முக்கியமான காரியம் விசுவாசம் என்னும் கேடகம். அது மாத்திரமல்ல, ஆவியின் பட்டயமாகிய தேவ வசனம். இவ்விரண்டும் நமக்கு இருந்தாலும், ஆயுதங்கள் நம்மிடத்திலே இருந்தாலும் பலன் இல்லை என்றால் நாம் நிற்க முடியாது. அந்த ஆயுதத்தை நாம் பயன்படுத்த முடியாது. அப்ப பலன் எங்கிருந்து வருகிறது என்று பார்க்கும் பொழுது எபேசியர் ஆறாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்திலே, எந்த சமயத்திலும் சகல விதமான வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும் ஆவியினாலே ஜெபம் பண்ணி அதன் பொருட்டு மிகுந்த மன உறுதியோடும் சகல பரிசுத்தவான்களுக்காகவும் பண்ணும் வேண்டுதலோடும் விழித்து கொண்டிருங்கள். ஆம், இங்கே பாருங்க, ஆவியிலே ஜெபம் பண்ண வேண்டுமா? அப்பொழுதுதான் நம்மிடத்திலே அந்த மன உறுதி, அந்த பலன் நமக்கு காணப்படுகிறதா இருக்கிறது. எல்லா சமயத்திலும் எந்த சூழ்நிலையா இருந்தாலும், உங்களுக்கு நீங்கள் எப்பேற்பட்ட போராட்டத்தின் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களோ, நீங்கள் எப்பேற்பட்ட சூழ்நிலையிலே காணப்பட்டாலும் எல்லா சமயத்திலும் நாம் ஜெபம் பண்ண வேண்டும், வேண்டுதல் பண்ண வேண்டும், விண்ணப்பங்களை ஏறெடுக்க வேண்டும், ஆவியிலே ஜெபித்து கொண்டு அனல் உள்ளவர்களாய் காணப்பட வேண்டும் என்று இந்த வார்த்தை கூறுகிறதை பார்க்கிறோம். நெகேமியா அலங்கத்தை கட்டும் பொழுது அவர்களுக்கு எதிர்த்து அநேகர் வந்தார்கள். அப்படிப்பட்ட எதிர்ப்பின் மத்தியிலும் அவர்கள் அந்த அலங்கத்தை கட்டும் பொழுது சுமை சுமக்கிறவர்களாய் இருக்கலாம், கட்டுகிறவர்களாய் இருக்கலாம், சுமைகளை தூக்கி கொண்டு வருகிறவர்களாய் இருக்கலாம். எப்பேற்பட்டவர்களும் ஒரு கையினாலே வேலை செய்து கொண்டு மறு கையிலே ஆயுதத்தை வைத்திருந்தார்கள் என்று பார்க்கிறோம். ஆம் தேவ ஜனமே, இந்த கடைசி காலத்திலே வாழ்கிற நாம் எப்பொழுதும் எல்லா சமயத்திலும் எந்த காரியத்தை நாம் செய்து கொண்டிருந்தாலும் நாம் அந்த இடத்திலே ஆயுதத்தையும் வைத்து கொண்டிருக்க வேண்டும். ஆவியின் பட்டயமாகிய வேத வசனம், விசுவாசம் என்னும் கேடகம் மற்றும் ஆவியிலே உற்சாகம் கொண்டு ஜெபிக்கிற ஜெபம் நமக்கு எப்பொழுதும் தேவை. இவை மூன்றையும் நீங்கள் பற்றி கொள்ளுங்கள், பிடித்து கொள்ளுங்கள். இந்த ஆண்டிலே தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களுக்கு எதிராக வருகிற பிசாசு நிமித்தம், மனுஷனின் நிமித்தம், யாரின் நிமித்தம் போராட்டங்கள் வந்தாலும் எல்லாவற்றையும் ஜெயம் கொள்வதற்கு தேவன் உங்களோடு இருந்து மன உறுதியை உங்களுக்கு கொடுத்து உங்களை பலப்படுத்தி எல்லா சூழ்நிலையிலும் தேவன் உங்களுக்கு ஜெயத்தை கட்டளையிடுவார். God bless you.